வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் காளிதாசன் நகர். தென்காசிலேருந்து குத்துக்கல் வலசை போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்குது இந்த லேஅவுட்டு. இதில் காளிதாஸ் நகரில் கொஞ்சம் back side green park school இருக்குது. இந்த ஸ்கூலை ஒட்டி ஒரு 2.5 சென்ட் அளவில் 2 பிளாட்டு வடக்கு பார்த்த பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான பிளாட்டு, குறைஞ்ச பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம். தென்காசிலேருந்து குத்துக்கல் வலசை போகிற ரோடு கரெக்டாக ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் போர்டுக்கு அப்புறம் சக்தி நகர், சக்தி நகருக்கு அப்புறம் காளிதாசன் நகர். ரோட்டு மேலே இருக்குது லேஅவுட்டு, ரோட்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். இதில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா க்ரீன் பார்க் ஸ்கூல் வரும். இது சக்தி நகர் என்ட்ரன்ஸு. இதுக்கு அடுத்த லேஅவுட்டு தான் காளிதாசன் நகர். போர்டே வச்சிருக்கிறாங்க ரோட்டு மேலே. இந்த பெட்ரோல் பம்ப் புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் காளிதாசன் நகர். சூப்பரான குடியிருப்பு பகுதி, நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா மெயினில் இருக்குது. இதுக்கு முன்னாடி தான் கேஎஃப்சி இப்போ ஓப்பன் பண்ணாங்க. நல்ல டெவலப்பான ஒரு ஏரியா, ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச இடத்துல ஒரு நல்ல பிளாட்டு. காளிதாசன் நகர் என்ட்ரன்ஸ் இது. இதுலேருந்து கரெக்டாக ஒரு 200 இல்லை 300 மீட்டருக்குள்ளே ஃப்ளாட் வந்துடும். நீங்கள் வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு வருஷம் 2 வருஷத்தில் 8 ரூபாய்க்கு மேலே போயிடும் ரேட்டு. இது க்ரீன் பார்க் ஸ்கூலு. இந்த ஸ்கூல் வரைக்குமே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்துடுச்சு. இந்த ஸ்கூலுக்கும் இந்த வீட்டுக்கும் நடுசில் ஒரு சின்ன லேஅவுட்டை போட்டாங்க. மொத்தத்தில் ஒரு 20-25 ஃப்ளாட் இருக்கும். பழைய பிளாட் 2016க்கு முன்னாடி போட்ட பிளாட்டு, நகராட்சி லிமிட்டில் வருது. ரோடு நல்ல பெரிய ரோடை போட்டு கொடுத்துருக்காங்க. 23 அடி ரோடு இருக்குது. ஒரு நல்ல இடம். சின்ன சின்ன பிளாட் தான், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். மொத்தம் 4 பிளாட்டு, அதில் 2 பிளாட் மட்டும் கொடுக்குறாங்க. 2 மட்டும் அவங்க கையில் வச்சுக்கிட்டாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி, இப்போதைக்கு தேவைக்காண்டி கொடுக்குறாங்க. நல்ல மனை. இதான் இடம். கரெக்டாக 24க்கு 46 இருக்குது ஒரு பிளாட்டு. 2 பிளாட்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 48க்கு 46 இருக்குது. நல்ல சமுக்கமாக இருக்குது, எங்கேயுமே இழுக்கலை. பிளாட்டு சதுர ஷேப்பில் இருக்குது. எடுத்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இல்லை சுற்றி கார்டன் போட்டு ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல மனை. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா green park school, right side பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டில் வீடுகள் இருக்குது. நல்ல மனை. நீங்கள் வீடு கட்டினாலும் உடனே கட்டிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டால் ஒரு நல்ல இடம், பெஸ்ட்டான இடம் தென்காசி சிட்டிக்குள்ளே. இதில் பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா நம்ம இடத்துக்கு அப்படியே பேக் சைடில் பார்க்கு. இது டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டில் கட்டின வீடு. இதுக்கு மேல் பக்கமாக ஒரு 3 மனை தாண்டி நம்ம இடத்துக்கு அப்படியே பேக் சைடில் பார்க் இருக்குது. அதனால் பேக் சைடில் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபியூச்சரில் ஃப்ரீயாக இருக்கும். காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி ஃப்ரீயாக இருக்கும். வீடு கட்டினா கூட பின்னாடி இருந்து காற்றும் வெளிச்சமும் நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த மனை நம்ம இடத்துக்கு பின்னாடி உள்ள இந்த மனை வந்து டிடிசிபி அப்ரூவல் மனை. இந்த வீட்டுக்கு மேல் பக்கமும் நம்மகிட்ட 2 பிளாட்டு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்க்குக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. பார்க்கு தான் இது. பார்க்குக்கு அந்த பக்கமாக ரோடு இருக்குது. இந்த வீட்டுக்கு அப்படி மேல் பக்கமாக 2 ஃப்ளாட் இருக்குது. 4.5 4.5 சென்ட் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு. வடக்கு பார்த்த மனை. சேலுக்கு வந்திருக்கிறதும் வடக்கு பார்த்த மனை தான். ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸ்கூலு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பெரிய ஸ்கூல் ஆயிரும். ஃபியூச்சரில் நல்ல டெவலப்பான ஒரு நல்ல ஏரியாவாயிரும் இது. இங்கே வீடு கட்டி மேலேருந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம் அருவி சூப்பராக தெரியும். இது கலெக்டர் ஆஃபீஸு. கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். பக்கத்துலேயே நல்லா டெவலப் ஆயிரும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ஃபியூச்சரில் கிடைக்காது. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 6,10,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.